புற்றுநோயால் மரணமடைந்த சூப்பர் சிங்கர் புண்ணியாவோட அம்மா அண்ட் புண்ணியாவோட வாழ்க்கையில் இப்படி ஒரு சோகமா அப்படிங்கிற மாதிரியா இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இதை தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சூப்பர் சிங்கர் ஷோவை பார்த்தீங்கன்னா பிரியங்கா அண்ட் மாகாப்பா தான் ரொம்ப வருஷமாக ஆங்கரிங் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த சூப்பர் சிங்கர் ஷோவோட 7வது சீசனில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க தான் புண்ணியா. இவங்க தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த மோசமான அனுபவத்தை ரீசெண்டாக கொடுத்த ஒரு பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. மருத்துவ படிப்பை படிச்சுட்டு இருக்கும்போதே என்னுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவம் எனக்கு பிடிக்கும், ஆனால் இந்த வேலையை தொடர்ந்து என்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. அப்போ தான் என்னுடைய அம்மா நீ ஏன் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்க கூடாது இந்த மாதிரியா சொல்லி என்னை சென்னைக்கு அனுப்பி வச்சாங்க. சூப்பர் சிங்கர் போகிறது அம்மாவோட கனவு. அவங்க அப்போ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. லண்டனில் இருக்கிற அம்மா கிட்ட நேரம் செலவிட எனக்கு ஆசை இருந்துச்சு. ஆனால் அம்மா நீ அங்கே இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா அந்த சீசன் முழுவதுமே முடிஞ்சதுக்கு அப்புறமா 2 நாட்கள்லேயே அம்மாவுக்கு முடியாமல் போனதுனால தான் நான் லண்டனுக்கு போனேன். அங்கே போன 2 மாதத்தில் அம்மா மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா என்கிட்ட பலர் எங்கே போனீங்க, என்ன ஆச்சு இந்த மாதிரியா கேட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா நான் இங்கே வந்து மறுபடியும் பாட ஆரம்பித்தேன். இந்த மாதிரியா புண்ணியா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சோகமான தருணங்களை வந்துட்டு இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ புண்ணியா பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேர்சடைல் சிங்கர் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த சீசன் பார்த்த எல்லாருக்குமே வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அவங்க வேறு நாட்டில் இருக்கிறதுனால விஜய் டிவிக்கு இப்போ அதிகமாக அவங்களால ஆக்சுவலாக வர முடியாததுனால தான் அவங்களுடைய பிரபலம் கொஞ்சம் அமைங்கிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்போ அகெயின் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய திறமைக்கு, அந்த வேர்சடைல் திறமைக்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய அங்கீகாரம் சீக்கிரமே கிடைக்கணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.